சூரிய பகவானே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் ஆற்றலை தரக்கூடியவர் ஆவாருங்க. இவரை ஆதித்யன், ரவி, பாஸ்வரன், கதிரவன், மித்ரன் போன்ற பல பெயர்களால் அழைப்பாங்க. மேலுமே பார்த்திங்கன்னா 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பவனி வரக்கூடிய சூரிய பகவான் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டே மாதங்கள் கணக்கிடப்படுதுங்க. சூரிய பகவானை நம்ம எப்படி வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. நவகிரகங்களில் தலைமை கிரகமாக சொல்லக்கூடியவர் சூரிய பகவானே ஆவாருங்க. சூரிய பகவானுக்குரிய கிழமையாக ஞாயிற்றுக்கிழமை நாள் சொல்லப்படுது. ஒருவருடைய வாழ்க்கையில் பணம், பதவி, பெயர், புகழ், அதிகாரம், அரச அந்தஸ்து போன்ற யோகங்கள் அமைய வேணும் அப்படின்னா அதற்கு அவர்களுடைய ஜாதகத்தில் சூரியனுடைய அருள் நிறைந்திருந்தால் மட்டுமே கிடைக்குங்க. ஞாயிற்றுக்கிழமையில விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபடுவதால் சூரியனுடைய அருளும் எதிரிகளை வெல்லும் பலமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே சூரிய பகவானை விரதம் இருந்து வழிபட நினைக்கக்கூடியவங்க காலையிலேயே சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணுங்க. பூஜை செய்யும் இடத்தை நன்றாக சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு அர்ச்சனைக்கு ஒரு தட்டை நீங்கள் தயார் செய்து வைத்து கொள்ள வேணும். அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அரிசி, குங்குமம், சிவப்பு நிற பூக்கள், இல்லைன்னா ஏதேனும் ஒரு பழ வகைகள் இருந்துச்சுன்னா அந்த பழ வகைகளை நீங்கள் அந்த தட்டில் வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு விளக்கை ஏற்றிக்கொண்டு அதை சூரியன் உதிக்கும் திசை நோக்கி நீங்கள் வைக்க வேணும். அதற்கு பிறகு ஒரு சின்ன சொம்புல தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி வழிபட்டு கொண்டு அந்த அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்தத்தை நீங்கள் தெளிக்க வேணுங்க. பூஜை முடிந்த பின்னாடி நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதேனும் ஒரு இனிப்பு வகையாக தாங்க இருக்க வேணும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட இனிப்பு வகைகளை நீங்கள் அன்றைய நாளில் சாப்பிடுவது ரொம்பவே சிறப்பானதாகும். அதற்கு பிறகு மாலை வரை தண்ணீர், பால் தவிர வேறு எதுவுமே நீங்கள் சாப்பிடக்கூடாதுங்க. காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் விரதம் இருந்துவிட்டு மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக நீங்கள் சாப்பிட்டு விட வேணுங்க. ஒருவேளை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக நீங்கள் சாப்பிடவில்லை அப்படின்னா கட்டாயமாக அன்றைய நாள் முழுக்க முழுக்க நீங்கள் சாப்பிடக்கூடாதுங்க. அடுத்த நாள் காலை சூரிய உதயத்திற்கு பின்னாடி தாங்க நீங்கள் சாப்பிட வேணும். மேலுமே சூரிய விரதம் மேற்கொள்ளக்கூடியவங்க உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க, நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கொடிய நோய்கள் எதுவுமே அவங்கள அண்டாதுங்க. முகத்தில் வசீகரம் உண்டாகும். சமுதாயத்தில் பிறர் மதிக்கின்ற சூழ்நிலைகள் ஏற்படுங்க. பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். துஷ்ட சக்திகள் எதுவுமே அண்டாதுங்க. செய்வினை, மாந்திரிகம் போன்ற போன்றவைகள் சூரிய விரதத்தை கடைபிடிப்பவங்களை அண்டவே அண்டாதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா தன்னை எதிர்க்கக்கூடிய எதிரி அரசனாகவே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபட்டாங்கன்னா எதிரிகள் வீழ்ந்து போவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அத்தனை மகத்துவம் வாய்ந்தது தாங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய விரத வழிபாடாகும். இந்த விரதத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் இருந்து வழிபடுவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பாங்க. சூரிய பகவான் 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தில் வலம் வரக்கூடியவர் ஆவாருங்க. சூரியனை போற்றும் வகையில் கொண்டாடப்படக்கூடிய விழா தாங்க ரத சப்தமியாகும். மேலுமே முன்னோர்களுக்குரிய கிரகமாகவும் சூரிய பகவான் கருதப்படுவதால் சூரியனை சாட்சியாக வைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம், சித்தார்த்தம் போன்றவைகள் கொடுக்கப்படுவது அதுதான் விதியும் கூடங்க. அதே போல் தர்ப்பணம் கொடுத்து முடித்த பிறகு சூரியனுக்கு நீர் படைத்து அவரை வழிபட்ட பிறகு வீட்டில் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேணும். அதுதாங்க நீதியும் கூட. நவகிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவானே ஆவாருங்க. இந்து புராணங்களின்படி சனி பகவானின் தந்தையாகவும் சூரிய பகவானே சொல்லப்படுறாரு. ஆத்மாக்களுக்கு உரிய கிரகமாகவும் முன்னோர்களுக்குரிய கிரகமாகவும் இவரே கருதப்படுறாருங்க. அதனால தான் சூரியனை வழிபடும் போதே மக்கள் நீரை தானமாக அளித்து வழங்குவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. மேலுமே ஒருவருடைய ஜாதகத்தில் அந்தஸ்து, அதிகாரம், தலைமை பதவி, பெயர், புகழ் போன்றவைக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் தாங்க. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா சிவனுடைய வலது கண்ணாகவும் அஷ்டமூர்த்திகளின் ஒருவராகவும் சொல்லப்படுறாருங்க. சூரியனை சிவனின் அம்சமாகவும் மகாவிஷ்ணுவின் அம்சமாகவும் சொல்லுவாங்க. அதனாலேயே சிவசூரியன், சூரிய நாராயணன் என்ற திருப்பெயர்களாலும் இவர் அழைக்கப்படுறாரு. மேலுமே பார்த்தீங்கன்னா சூரியனின் பயணத்தின் அடிப்படையில் தாங்க தமிழ் மாசமானது கணக்கிடப்படுது. சூரியனின் தேர் தெற்கில் பயணிக்கக்கூடிய காலத்தின தட்சிணாயன காலம் அப்படின்னும் அழைப்பாங்க. வடக்கில் பயணிக்கக்கூடிய காலத்தை உத்தராயண காலம் அப்படின்னும் அழைப்பாங்க. மேலுமே அதிகாரம், அரச பதவி, ஒளிமயமான வாழ்க்கை, ஆற்றல் மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்திற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் தாங்க. உலக இயக்கத்திற்கு எப்படி சூரிய ஒளி முக்கியமோ அதே போல் ஒரு மனிதனுடைய வாழ்விற்கு சூரியனுடைய அருள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. சூரியனுடைய அருளை பெறுவதற்கு தினமும் காலையில் சூரிய பகவானை தண்ணீர் படைத்து நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. இப்படி வழிபடுபவர்களுடைய உடல்ல சூரிய பகவான் அற்புதமான மாற்றங்களை நிகழ்த்தி காட்டுவார் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நம்ம தினமும் சூரிய உதயத்தின் போது சூரிய மந்திரங்களை நம்ம உச்சரிக்க வேணுங்க. அந்த சமயத்தில் தண்ணீர் படைத்து வழிபடுவது பல விதமான நன்மைகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். உடல் ஆரோக்கியம், மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. சூரியனை வழிபடும் போது என்னென்ன மந்திரங்களை சொல்லி நம்ம வழிபட்டோம்னா சூரியனுடைய அருளும் உடல் ஆரோக்கியத்தையும் பெற முடியும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
ஓம் கிரணி சூர்யாய நமக இந்த மந்திரத்தை நம்ம 21 முறை சொல்லி சூரியனுக்கு நீரினை நம்ம காணிக்கையாக கொடுக்க வேணுங்க. இப்படி நம்ம செய்வதனால நம்மளுக்கு தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. நம்ம ரெண்டாவதாக சொல்லக்கூடிய மந்திரம் பார்த்திங்கன்னா ஓம் பாஸ்கராய நமக. இந்த மந்திரத்தை நம்ம 51 முறை சொல்லி நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. இப்படி நம்ம தினமும் சொல்லிட்டு வந்தோம்னா நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுமே விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. நம்ம மூன்றாவதாக சொல்லக்கூடிய மந்திரம் பார்த்திங்கன்னா ஓம் ஆதித்யாய நமக. இந்த மந்திரத்தை தினமும் 21 முறை சொல்லிட்டு வந்தோம்னா நல்ல வேலை, பதவி உயர்வு, நல்ல அந்தஸ்து, வாழ்க்கையில் உயர்வு போன்றவை நமக்கு கிடைக்குங்க. இந்த மந்திரத்தை மாணவர்கள் தினமும் 108 முறை சொல்லிட்டு வந்தாங்கன்னா அளவில்லாத நன்மைகள் அவங்களுக்கு கிடைக்குங்க. ஒருவருடைய வருமானம் என்பது நிலையாக வந்து கொண்டே இருக்க வேணும். ஒரு மாதம் பற்றாக்குறையான வருமானம், ஒரு மாதம் அதிகப்படியான வருமானம் என்ற ஏற்றத்தாழ்வோடு வருமானம் இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்மளால் நிலையான வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. சேமிப்பில் எடுத்து வைக்கக்கூடிய பணம் கூட வருமானம் இல்லாத சமயத்தில் அந்த பணம் கரைஞ்சு போயிருங்க. இதன் மூலமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதில் சிரமம், சிக்கல்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நிரந்தர வருமானத்தை, நிலையான வேலை வாய்ப்பை தரக்கூடிய சக்தி சூரிய பகவானுக்கு இருக்குதுங்க. சூரிய பகவானை தொடர்ந்து யார் ஒருவர் வழிபட்டுட்டு வராங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக வருமானத்திற்கு குறைவே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வேலைக்கு ஏற்ப மாதம் மாதம் நிலையான வருமானம் கைக்கு வந்து கொண்டே இருக்குங்க. பற்றாக்குறை என்ற வார்த்தைக்கே இடம் இருக்காதுங்க. நீங்கள் காலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு சூரிய நமஸ்காரம் செய்ய மறக்காதீங்க. இதோடு சேர்த்து ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானுடைய சன்னதிக்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபட்டுட்டு வருவது மேலுமே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. இதை தவிர சூரிய பகவானின் ஆசீர்வாதத்தை பெற இந்த வழிமுறைகளில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய பகவானை வழிபட்டு பாருங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஞாயிற்றுக்கிழமையில கொஞ்சமாக கோதுமையை கீழே பரப்பி வைக்க வேணுங்க. அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கு தீபத்தை வைத்து நெய் ஊற்றி தீபம் போட்டு சூரிய பகவானை நீங்கள் மனதார நினைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. இதை தொடர்ந்து 48 வாரங்கள் இப்படி செஞ்சுட்டு வரக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமானது அனைத்துமே விலகிவிடுங்க. நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. நிலையான வருமானம் உங்களுக்கு கிடைக்குங்க. தீபம் முழுமையாக எரிந்து முடிந்த பிறகு கீழே பரப்பி வைத்திருக்கக்கூடிய கோதுமையை எடுத்து பசுமாட்டுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாங்க. இதுவும் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே சூரிய பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் வலுவாக அமைய பெற்றவங்களுக்கு பணவரவு, பதவி உயர்வு, உடல் வலிமை, மன வலிமை போன்ற பலன்கள் கிடைக்குங்க. சூரியன் தரும் முக்கிய யோகங்களில் ஒன்று ரவி யோகமாகும். ரவி யோகம் சூரியனின் பலத்தால் ஏற்படுங்க. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமாகும். சூரியனை சரியான முறையில் வழிபடுவது, விரதங்களை மேற்கொள்வது போன்ற செயல்களால் பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்குங்க.
ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் பாதகமான சூரிய திசை நடந்துச்சுன்னா அதை சூரிய தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய தோஷம் இருந்தால் முன்னோர்கள் சாபங்கள், புத்திர பாக்கியம் ஏற்படுவதில் தாமதம் ஏற்படுங்க. மேலுமே சூரிய தோஷம் ஏற்படாமல் அடிக்கடி நோய்வாய்ப்படும் நிலை ஏற்படுங்க. கண், இதயம் தொடர்பான பாதிப்புகளும் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. சூரிய பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சூரிய பகவானே போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.